மா, இந்த கக்ஸ் வந்து கழுவி விடுவா.
அத்தை நீங்களே ப்ரஷ் எடுத்துட்டீங்களே, நீங்களே கழுவி விட்டுருங்க அத்தை.
அடி, உனக்கு என்ன தைரியம் என்னையே எத்து பேசுற? உன் மாமனாரெல்லாம் என்னை எத்து பேசவே பயப்படுவாரு தெரியுமா உனக்கு? ஏன் என் பையன் அதான் உன் புருஷன், அவன்லாம் நான் முறைச்சு பார்த்தாவே என்னை பார்த்தா ஒண்ணுக்கு போயிருவான். நீ என்னன்னா என்னை எத்து பேசுற?
ஐயோ போச்சு.
என்ன மூஞ்சி மாறுது? நான் திட்டுறதுல புள்ள பயந்துட்டாலோ? அம்மா பயப்படாதம்மா, அத்தை சும்மாதான். ஏய் ஏய், மாமியானா சும்மாவா? அந்த பயம் இருக்கணும்டி. காப்பாத்துங்க காப்பாத்துங்க மருமகளே,
அத்தை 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 அத்தை
நான் வாட்டுக்கு ஏன் வேலையை பார்த்துட்டு இருக்கேன், இந்த மனுஷங்க டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்குதுங்க.
அத்தை ஒன்னும் இல்லை அத்தை, அத்தை அத்தை ஒன்னும் இல்லை அத்தை, இறங்குங்க.
கருப்பாம்பூச்சி காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க, கருப்பாம்பூச்சி கருப்பாம்பூச்சி.
அடைச்சி இறங்குங்க. பா, இந்த மாதிரி நேரத்துல தான் மாமியாரும் மருமகளும் ஒன்றா இருக்கணும். வாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து அதை கொன்றுலாம்.
சரி, எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணு, எந்த சுச்சுவேஷன்லயும் அத்தையை விட்டுட்டு போயிட மாட்டேன்னு ப்ராமிஸ் பண்ணு.
ம் அத்தை கருப்பாம்பூச்சியை காணோம். நீங்க கத்துன கத்துல என் மாமனார் மாதிரி அதுவும் பயந்து ஓடிடுச்சு போல.
அங்க பாரு, நம்ம குடும்பமே கக்கா போற இடத்துல அது எவ்வளவு தைரியமா உட்கார்ந்து கக்கா போயிட்டு இருக்கு.
அத்தை நம்ம ரெண்டு பேரும் ஓடி போய் ஒரே அமுக்கு. ஓகே?
ஓகே.
ஆஹா அத்தை நம்ம சாதிச்சிட்டோம், நல்லா மாட்டிக்கிச்சு.
நாமெல்லாம் கொக்கா.
சரி அத்தை நீங்க முதல்ல எடுங்க.
எனக்கு பறந்து போயிருமான்னு பயமா இருக்கு, நீ ஏடுறி.
புடிச்சிட்டே இருந்தா இப்படி விடிய விடிய புடிச்சிட்டே இருக்க வேண்டியதான்.
அப்படின்னா இப்படியே புடிச்சிட்டே இருந்துருவோம்.
2 மணி நேரம் கழித்து.
அத்தை என்ன நீங்களும் தூங்கிட்டீங்க?
ஐயோ கருப்பாம்பூச்சி. அப்போ <laughs> மிஸ்டர் கருப்பு இங்க இல்லம்மா.
என்ன லொல்லம்மா, கருப்பாம்பூச்சி எஸ்கேப் ஆக விட்டுட்டு.
ஐயோ முட்டைக்கண்ணி பார்த்துட்டா.
அத்தை கொஞ்சம் வெளியே வாங்க.
என்ன
அத்தை நான் கருப்பாம்பூச்சி எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டேன். பதறாதீங்க, இந்த சீவக்கட்டெல்லாம் வேலைக்காகாது. நம்ம ஹிட் அடிக்கிறோம், கருப்பாம்பூச்சியை கொல்றோம்.
கருப்பாம்பூச்சி கொல்றோம்.
என்ன கையில ரசத்தை வச்சுட்டு வராளுங்க.
ஏய் கருப்பு, இன்னைக்கு நீ செத்தடி.
எடுங்க அத்தை அந்த ஸ்ப்ரேய.
இந்தாம்மா கேட்ச், கொல்லு.
ஆஹா, லேடிஸ் லேடிஸ், உங்களுக்குலாம் மனசாட்சியே இல்லையா? என்ன குறுகுறுன்னு பாக்குறீங்க? நாங்களும் உங்களை மாதிரி ஒரு உயிர் தானே. எங்களுக்கு அப்பா அம்மாலாம் இருக்காங்கல்ல. நாங்களும் சோத்துக்காக தான் எங்க உயிர் வாழ்றோம். ப்ளீஸ் எங்களை எல்லாத்தையும் கொன்றாதீங்க.
சே பாவம் அத்தை, விட்டுலாம் அத்தை.
சரிடாமா, எனக்கு அதோட கதையை கேட்கும் போது கஷ்டமா இருக்கு.
சென்டிமெண்ட் கடிட்டான மனுஷங்களா நல்லா ஏமாந்துட்டீங்களா? கீழே பாருங்க, நானும் என் பொண்டாட்டி போட்ட குட்டிங்களா சுத்திட்டு இருக்கேன்.
எம்மாடி எம்மா, நான் இல்ல.
எங்களை யாராலையும் அழிக்க முடியாது.